வணக்கம் மக்களே, இது உங்க Sree Ram Dhoties. நான் எங்க இருக்கேன்னு பாக்குறீங்களா? நம்மளோட பிரிண்டிங் யூனிட்ல தாங்க. ஏற்கனவே நம்மளோட பரிவட்ட துண்டு பிரிண்டிங் எல்லாருமே பார்த்துட்டு நிறைய பேர் ரெக்யர்மெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ kumbabishekam துண்டுக்காகவே பிரத்யேகமா இருக்கிறதே இந்த மீரட் துண்டு தாங்க. ஸோ அதுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, நம்ம எப்படி எல்லாம் பிரிண்ட் பண்றோம் அப்படிங்கறத எல்லாத்தையும் இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பாத்துடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லா கோயில் திருவிழாக்கள், பண்டிகைகள், பூஜைகள்னு சொல்லிட்டு நீங்க எந்த விசேஷங்களுக்கு துண்டு பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மீரட் துண்டு தாங்க பெஸ்ட் சாய்ஸ். ஸோ இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 35க்கு 70 இன்ச் வந்துருங்க. இது பியூர் காட்டன் டவலுங்க. ஸோ நீங்க கஸ்டமைஸ் பண்ற எந்த கண்டென்ட்டா இருந்தாலும் இந்த துண்டுல நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இதான் நம்ம வந்து பிரிண்ட் பண்ற மெட்டீரியலோட பேஸ் கிரே மெட்டீரியலுங்க. இதுல வந்து 3 விதமான GSM அவைலபிளா இருக்குங்க. 115 கிராம், 130 கிராம், 150 கிராம்னு 3 குவாலிட்டிஸ் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ நீங்க அதை சூஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாங்க. ஜிஎஸ்எம்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து சில பீசஸ்லாம் வந்து டை பண்ணி இந்த மாதிரி ரெடியா வச்சிருக்கோங்க. அது இல்லாமலே வந்து நீங்க எந்த கலர்ஸ் சூஸ் பண்ணி கொடுத்தாலும் நம்ம அதை டை பண்ணி ரெடி பண்ணி தருவோங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்துட்டு பீஸ் வந்து ரெடியா இருக்குங்க. இந்த பேட்டர்ன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. நீங்க என்ன பேட்டர்ன்ஸ் விருப்பப்படுறீங்களோ அதை கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
நம்மளுடைய கஸ்டமர் அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்காக சென்ட் பண்ண கண்டென்ட் தாங்க இது. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்கிரீனை வந்து பிரிண்டிங் ப்ராசஸ்க்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. ஸோ ஓகே பண்ண கண்டென்ட்டை நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பிரிண்ட் பண்றதுக்கான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பிளெயின் ஸ்க்ரீன் எடுத்து அதை நம்ம வந்து பிரிண்ட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி அது எல்லாமே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுல வந்து எக்ஸ்போஸ் சொல்யூஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோங்க. அதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பிளெயின் ஸ்க்ரீன்ல வந்துட்டு நம்ம கண்டென்ட் எல்லாத்தையும் நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சிருவோங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து லைட்ல வந்து வச்சு அதை வந்து ஃபுல்லா கியூரிங் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து பிரிண்டிங் ப்ரொசீஜருக்கு ஆரம்பிச்சிருவோங்க.
இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம சிங்கிள் கலர் பிரிண்டிங் பார்த்திருப்போம். ஸோ இன்னைக்கு நாம மல்டி கலர் பிரிண்டிங் பார்க்க போறோம். ஸோ அதுக்காக தான் மல்டிபிள் கலர்ஸோட ஸ்கிரீன்ஸ்லாம் நம்ம ரெடியா எடுத்து வச்சிருக்கோம். இப்போ பிளாக் அவுட்லைன்ல ஃபர்ஸ்ட் கோட்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த டிசைன் தான் சூஸ் பண்ணி நம்ம கஸ்டமர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த டிசைனோட ஹாஃப் சைடு ஒன் சைடு வந்து பிரிண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது இன்னொரு சைடும் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பிளாக் அவுட்லைன்ல ஃபர்ஸ்ட் கோட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா செகண்ட் கோட்டிங் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒன் சைடு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு சைடு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன மாதிரி ஃபினிஷிங் வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளோட மல்டி கலர் பிரிண்டிங்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் கலர் வந்து பிளாக் முடிச்சதுக்கு அப்புறமா செகண்ட் அவுட்லைன் வந்து கிரீன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. ஸோ கிரீன் கொடுக்கும்போது அந்த பிளாக்குக்கும் கிரீனுக்கும் வந்து உங்களுக்கு காம்பினேஷனே பாருங்க எவ்வளவு சூப்பரா நல்லா டார்க்கா வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம செகண்டா ஸ்டார்ட் பண்ண அந்த கிரீன் கலர் வந்து கோட்டிங் ஃபுல்லா நம்ம கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஒன் லேயர் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க பிளாக் அண்ட் கிரீன் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த காம்பினேஷன் எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. பிளாக் அவுட்லைன் முடிச்சு கிரீன் கலர் வந்து ஃபர்ஸ்ட் கோட் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டாவதா இப்போ வந்து ரெட் கலர் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ அது கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அவுட்லைன் பார்டர் வந்து கம்ப்ளீட்டா ஃபினிஷ் ஆயிடும். ஸோ அவுட்லைன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணியிருந்தா அவங்களுடைய கண்டென்ட் என்னவோ அதை நம்ம வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞானபீடம் மலைக்கோயிலுடைய லக்ஷார்ச்சனை திருவிழாவுக்கு உண்டான திருக்கல்யாண உற்சவத்தினுடைய துண்டு தாங்க இப்ப நம்ம பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பிரிண்ட் பண்ண துண்டு எல்லாத்தையும் வந்து இப்ப நம்ம ட்ரை பண்றதுக்காக இங்க வந்து காய போட்டுட்டு இருக்கோங்க. ஸோ இது கம்ப்ளீட்டா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த கட்டிங் அண்ட் ஃபோல்டிங் ப்ராசஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ட்ரை பண்ண பீசஸ் வந்து நம்ம எல்லாமே வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. கட் பண்ணி ஃபோல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கோம்.
ஸோ பிரிண்ட் பண்றதுக்காக நம்மளுடைய டை பண்ண மெட்டீரியலை பிரிண்டிங் டேபிள்ல வந்து அலைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மெட்டீரியல் அலைன் பண்ணுவாங்க. பிளாக் அவுட்லைன் கொடுத்ததுக்கு அப்புறமா அதுல வந்து ரெட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கும் இதுக்குமே உங்களுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் தெரியுதுன்னு. இப்போ ஒன் சைடு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னொரு சைடும் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ரெட் வந்து ஃபுல் அவுட்லைன் கொடுத்து முடிச்சிட்டாங்க. பிளாக்கு அப்புறமா ரெட் வந்து டபுள் சைடும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பாக்குறதுக்கே எவ்வளவு டிஃபரன்ஸ் தெரியுது பாருங்க. இப்போ நம்ம தேர்டா வந்துட்டு இப்போ கிரீன் கலர் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ தேர்ட் லேயர் கொடுக்கும் போதே பாருங்க உங்களுக்கு இந்த லேயருக்கும் இந்த லேயருக்குமே எவ்வளவு டிஃபரன்ஸ் தெரியுதுன்னு. இப்போ ஒன் சைடு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு சைடு கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே ஃபுல் ஃபினிஷ்டா உங்களுக்கு பாக்குறதுக்கே அட்ராக்டிவா இருக்குங்க. ஃபுல் ஃபினிஷ்டான மல்டி கலர் பார்டர் மீட் துண்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும் அதோட அவுட்புட். ஸோ இந்த துண்டு மட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா இந்த துண்டு மட்டுமே நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ அடுத்ததா வந்து இப்போ கஸ்டமைஸ் பண்ண கண்டென்ட் வந்து நம்ம பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோங்க. ஃபைனல் அவுட்புட்டா வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ண கண்டென்ட்டை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃபினிஷ்டு துண்டு பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இந்த அவுட்லைன் டிசைன்ஸ்ல கும்ப கலசம், உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் வேணுமோ, உங்களுக்கு என்னென்ன பார்டர்ஸ் வேணுமோ அதை கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்க பிரிண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ பிரிண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம துண்டெல்லாம் வந்து ட்ரையிங் ப்ராசஸ்க்காக நம்ம எடுத்து காய போடுறோங்க. இப்போ ஃபுல் ஃபினிஷ் பண்ண துண்டு பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கே. ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் கேட்ட மாதிரியே நம்ம 3 கலர்ல வந்து நம்ம துண்டு வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பழ கலர்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். அடுத்தது வந்து கிரீன் கலர்ல பிரிண்ட் பண்ணிருக்கோம். அடுத்தது ஆரஞ்சு கலர்ல வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கலர்ஸ்லயும் உங்களுக்கு வந்து எவ்வளவு பீசஸ் வேணும் அப்படிங்கறத நீங்க கஸ்டமைஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி துண்டை நீங்களும் உங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கு பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. So bye.